ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி பதினாறு சிம்மம். அன்பிற்குரிய சிம்ம ராசி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கம்பீரமான தோற்றம், கண்டிப்பு நிறைந்த பார்வை, அதிகாரமான பேச்சு, பிடிவாதமான முடிவு, மாற்றம் இல்லாத ஆளுமை, இதுதான் சிம்ம ராசிக்காரர்களின் அடையாளம். உங்களை சுற்றி ஆதாயம் தேடுபவர்கள் பலர். குனிந்த தலை நிமிராமல் உங்கள் குரலுக்காக காத்திருப்பார்கள். அரசியல் உங்களுக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி. இந்த இரண்டாயிரத்தி பதினாறு பிறந்த காலகட்டங்களில் குருவும் ராகுவும் உங்கள் ராசியிலேயே உள்ளனர். சனி பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலும் கேது பகவான் ஏழாம் இடத்திலும் இருக்கின்றனர். சிம்மத்தில் குரு இருப்பதால் நீங்கள் பலம் பெற்றவராக வலம் வருவீர்கள். சிம்ம ராசியில் குருவுடன் ராகு இருப்பது குரு பார்வை பலமுடையதாக்கும். மேலும் சிம்ம ராசியும் சூரியனும் குருவுக்கு நட்பு. எனவே குருவின் பார்வை பலன் மிகவும் சிறப்பான சுப பலன்களை தரும். சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடமான தனது சொந்த வீடான தனுசு, கும்பராசி மற்றும் மேசராசிகளை குரு பகவான் பார்க்கிறார். இதனால் புத்திரர்கள் சம்பந்தமான மிகவும் சந்தோஷமான செய்திகள் வரலாம். மகன் தந்தை உறவு மிகவும் சிறப்பாக இருக்கும். நீண்ட நாட்களாக ஒரு குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருந்த தம்பதிகள் அந்த சந்தோஷமான தருணத்தை வேகமாக நெருங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லலாம். படிப்பு, பணம், புகழ் எல்லாம் உங்களை தேடி வரும். எதிரிகள் தாங்களாகவே ஒதுங்கி வழிவிடுவார்கள். புத்திரர்களால் பெற்றோரும் பெற்றோர்களால் பிள்ளைகளும் பெருமைப்படுத்தப்படுவார்கள். காதலர்களுக்கு மிகவும் உகந்த காலம் இது. எதிர்பாராதபடி பெற்றோர்களிடமிருந்து எதிர்ப்பு ஏதுமில்லாமல் காதல் திருமணம் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் சிறப்பாக நடக்கும். தற்சமயம் சிம்மத்தில் குரு பகவான் இருப்பதால் பிறந்த ஜாதகத்தில் சிம்மத்தில் குரு இருக்கும் பலருக்கும் திருமணத்தை நடத்தி வைப்பார். ராசியிலேயே ராகுவும் இருப்பதால் கொஞ்சம் கலப்படமான வசதி வாய்ப்புகள், இன்ப துன்பங்கள் கொண்டே வாழ்க்கையை கொடுப்பார். பணவரவு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். மேல் படிப்புக்காக முயற்சி செய்து காத்திருக்கும் பலருக்கு எதிர்பார்ப்புகள் எளிதாக நிறைவேறும். லட்சிய கனவு நிஜமாகும் நேரத்தில் நெருங்கி வரும். ஏழாம் இடத்தில் இருக்கும் போது தம்பதிகள் உடல்நலனை பாதிப்பார். லேசான அசதி, அடிக்கடி தலை சுற்றல் என்று சிறு சிறு பிரச்சனைகள் சுறுசுறுப்பை குறைக்கும். ஆனாலும் குருவின் ஏழாம் பார்வை கேது மேல் விழுவதால் பெரிய பாதிப்பு இருக்காது. குருவின் பார்வைகளால் பலர் நற்பலன்கள் கிடைத்தாலும் குறிப்பாக வஸ் வாழ்க்கையின் சந்தோஷத்தை அனுபவிக்கின்றோமே கிடைக்கின்ற பல வசதி வாய்ப்புகள் பெறுகின்றி ஒருவித திருப்திகரமான வாழ்க்கை இருக்கும்.